ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், மீனராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும் அதான் பார்க்க போகிறோம். வெளிப்படையாக சொல்லணும்னா நிறைய இடங்கள்ல கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும். அப்படிதான் இந்த மாதம் இருக்கின்றது. கொஞ்சம் எதிர்மறை பலன்கள் மேலோங்கி இருக்கின்றது. சில இடங்கள்ல நன்மை உண்டு. முதல்ல நம்ம நன்மையை பார்த்துருவோம். திருமண அமைப்புகள் கைகூடி வரும் நண்பர்களே. ஆக நீண்ட நாள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோங்க, கல்யாணம் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் திருமண அமைப்புகள் ஆகச்சிறந்த முறையில் உங்களுக்கு கைகூடி வரும். முதல் விஷயம். ரெண்டாவது, உங்கள் ஜா உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் ஒரு வயதான மீனராசிக்காரங்களாக இருக்கீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கோ அல்லது உங்கள் யாரேனும் ஒருவருக்கோ உங்கள் குடும்பத்தில் ஏதாவது திருமண தடை ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் பேச்சுவார்த்தைலாம் நல்ல ஒரு திருப்பு முனையாக அமையும். ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரி அமையும். ஆக திருமண வாழ்க்கை அல்லது பிற சுபகாரியங்கள் சார்ந்து குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இது முதல் அமைப்பு. ரெண்டாவது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதேனும் வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பிரிவினை போக போகுது அப்படின்னா அது சார்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு சொத்து கிடைக்கும், அல்லது பூர்வீக சொத்துக்கள் இருந்த அந்த தடைகள் விலகும், இல்லை வழக்குகள் முடியும், அது சார்ந்து உங்களுக்கு கைக்கு வரும். இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நல் ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற காலம் இது. சரிங்களா? அதை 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 பார்த்துக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கையில் ஒரு நாலு காசு புழக்கத்தை பெற்றுக் கொடுக்கும். அந்த விதத்தில் காசு பண வருமானத்திற்கு இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டம். பொருளாதாரத்துக்கு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக உயர்கல்வி. உயர்கல்வி அமைப்புகளில் இந்த மாதம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக பிடித்த கல்வியை படிக்கிறது, வெளியூரில் போய் படிக்கிறது, இந்த மாதிரி உயர்கல்வியில் இருந்த அந்த தடைகள் விலகிறது, உயர்கல்வி சார்ந்து ஒரு நல்ல மேன்மையை பெறுகின்ற ஆகச்சிறந்த காலம் இது. தகப்பனார் வழியிலிருந்து உதவி கிடைக்கும், தகப்பனார் வழியிலிருந்து பொருள் கிடைக்கும், தகப்பனார் வழியிலிருந்து ஏதாவது ஒரு ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக இந்த குலத்தொழில் செய்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வருமானம் சூப்பர். பொதுவாகவே வருமானம் நல்லா இருக்கும். குலத்தொழில் குறிப்பாக செய்கிறவங்களுக்கு வருமானம் சூப்பர். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக பூர்வீகத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வரும். ஆலய தரிசனங்கள் செய்கிறதுக்கு, நீண்ட நாள் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதற்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மையை வழங்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த சாஸ்திரம் சார்ந்திருப்பவங்க, நீதித்துறை சார்ந்திருப்பவங்க, ஆலய பணிகள் சார்ந்திருப்பவங்க, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்க யாராவது பொது வாழ்க்கையில் இருக்கீங்க, ஒரு கோயில் கட்டுற வேலையில் இருக்கீங்க, இல்லை ஒரு சமூக சேவையில் இருக்கீங்க, இந்த துறை சார்ந்திருப்பவர்கள் யாராவது பொது வாழ்க்கையில் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல நேம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சரிங்களா? இதெல்லாம் நன்மை. புத்திரபாகியத்துக்கான அமைப்பு உண்டு. இதெல்லாம் நன்மை. சரிங்களா? எங்கெங்க கவனமாக இருக்கணும்? மூணு விஷயம். பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன தடுமாற்றம் பருவத்தினருக்கு ஏற்படும். தேவையில்லாத கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், தேவையில்லாத நட்பு வட்டாரங்கள் கிடைக்கும், தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்குள்ள தடுமாறுவீங்க. மனம் சபலங்களை அதிக காலகட்டம் இந்த மாதத்துல சந்திக்கும். அப்ப அது பக்குவம் இல்லைன்னா என்னங்க, சந்திக்கின்ற சபலங்களால் அது சாயவும் செய்யும். அப்ப நம்ம தான் பார்த்துருக்கணும். சரிங்களா? முதல் அமைப்பு. இரண்டாவது, இந்த காலகட்டம் ஹெல்த்தை தொந்தரவு பண்ணும். உடல்நிலையில தொந்தரவுகள் ஏற்படும். ஆக உடல்நிலையில ரொம்ப கவனிச்சு இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்கள், இந்த சீசனுக்கு ஒத்துக்காத உணவு பழக்க வழக்கங்களை தவிர்த்திடணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பேராசைப்படுவீங்க. எல்லாம் இயல்பாக போகும். கொஞ்சம் பேராசைப்பட்டு கொஞ்சம் பொறாமை எண்ணமோ அல்லது சுயநல எண்ணமோ அதிகரித்து அது கொஞ்சம் பேராசையினால அகலக்கால் வச்சிருவீங்க. அது குடும்பத்தில் வைக்கலாம், தொழிலில் வைக்கலாம், பொருளாதாரத்தில் வைக்கலாம், எதில் வேணாலும் வைக்கலாம். எதில் வைக்கிறீங்களோ அதில் அடி வாங்குவீங்க. சரிங்களா? அதனால் கொஞ்சம் பேராசைப்பட்டு எதிலும் பெரிதாக அகலக்கால் வைக்காமல் இருப்பது உங்களுக்கு நன்மை. அது குடும்பத்திற்கும் நன்மை, உங்களுடைய தொழிலுக்கும் நன்மை, மொத்தத்தில் உங்களுக்கு நன்மை. சரிங்களா? ஆக ஹெல்த்தை பார்த்துக்கிடுங்க, பேராசைப்பட்டு எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க. இது ரெண்டுத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். உங்கள் உங்கள் ராசிக்கு இந்த காலகட்டம் வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதேனும் ஒரு காவல் தெய்வங்களினுடைய வழிபாடுகளை நீங்கள் பெற்றுக்கொள்வது நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். ஏன் இவ்வளோ சுருக்கமாக முடிக்கிறேன்னா பெருசாக சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. இந்த இடங்கள் தான் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சு இருக்கணும், பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.